இந்த ஆட்டத்தை துவக்கி வைக்கும் முதலாவது பரிசு வழங்கிய செல்லத்துரையனன், ஐந்தாவது பரிசு வழங்கிய எஸ்எஸ்ஆர் ராஜபால் அவர்களும், மேட்ச் வழங்கிய ஸ்ரீவலனன் அவர்களும்,
முதல் பரிசு வழங்கிய திரு பி செல்லத்துரை அவர்களும், ஐந்தாம் பரிசு வழங்கிய திரு என் இசைக்கார் ராஜபால் அவர்களும், மேட்சோ அன்பளிப்பு வழங்கிய ஸ்ரீவை அவர்களும், அதைத் தொடர்ந்து மெடல் அன்பளிப்பு வழங்கிய திரு ஐ கனகராஜ் அவர்களும் கௌரவிக்கப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மருதகுளம் ஏனோக் அணியினரும் அதை எதிர்த்து புலவன்குடி பி கே சி Pulavankudieruppu அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மருதகுளம் ஏனோக் அணியினரும் அதை தொடர்ந்து பி கே சி Pulavankudieruppu அணியினரும் இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மருதகுளம் ஏனோக் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பி கே சி Pulavankudieruppu அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மருதகுளம் ஏனோக் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பி கே சி Pulavankudieruppu அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு. பதினொன்று ஆயிற்று மணி. வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியை பதிவு செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயர்களை பதிவு செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் பரிசு நமது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள முதலாம் பரிசு வழங்கிய திரு பி செல்லத்துரை அவர்களையும், ஐந்தாம் பரிசு வழங்கிய திரு என் இசைகார் ராஜபால் அவர்களையும், நான்காம் பரிசு வழங்கிய திரு ஜே ஜோசப் செல்வநாயகம் அவர்களையும், மேட்சை வழங்கிய திரு ஸ்ரீவேல் அவர்களையும், மெடல் அன்பளிப்பு வழங்கிய திரு ஐ கனகராஜ் அவர்களையும், வெற்றிக்கோப்பை வழங்கிய ஆறு முதல் பத்து பரிசுக்கான வெற்றிக்கோப்பையை வழங்கிய ஆர் ராசமணி அவர்களையும் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது அழைப்பினை ஏற்று நமக்கு வருகை தந்திருக்கும் முதலாவது பரிசு பதினைந்தாயிரம் வழங்கிய பி செல்லத்துரை அண்ணன் பிடிஎல் பிரிக்ஸ் Pulavankudieruppu, நான்காம் பரிசு வழங்கிய ஆறா ஆறா ஆறாயிரம் ரூபாய் டி ஜோசப் செல்வநாயகம் தலைமை ஆசிரியர் தேவனாபுரி, ஐந்தாவது பரிசு ஐந்தாயிரம் வழங்கிய எசக்கார் ராஜபால் பாமக பாஜக.
பாஜக மாவட்ட தலைவர் சிறுபான்மை அணி கங்கணாங்குளம் அவர்களையும், அதை தொடர்ந்து வெற்றிக்கோப்பை அன்பளிப்பு வழங்கிய ஆறு முதல் பத்து பரிசுக்கான வெற்றிக்கோப்பை வழங்கிய ஆர் ராசமணி அவர்களையும், மேட்சோ அன்பளிப்பு வழங்கிய திரு ஸ்ரீவேல் ஏஎஸ்கே கில்ஸ் பிள்ளைக்குளம் அவர்களையும், மெடல் அன்பளிப்பு வழங்கிய திரு ஐ Kanagaraj Israel two wheeler workshop Kanganankulam அவர்களையும் வருக வருக என வரவேற்று நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் நமது அழைப்பினை ஏற்று வருகை வருகை தரும் இரண்டாம் பரிசு வழங்கும் திரு
இரண்டாம் பரிசு வழங்கிய ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர் திரு ஜி சின்னத்துரை அவர்களையும், பிசிஏ எம்பிஏடி பிடெக் தொழிலதிபர் மேலைப்பண்ணி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதனைத் தொடர்ந்து நடுவர் அன்பளிப்பு வழங்கிய திரு ஐ முருகப்பெருமாள் அவர்களையும், சுகத்தான் குடியிருப்பு எஸ் பி ஆண்ட்ரூஸ் அணி மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் நான்காம் ஆண்டு மின்னொலி கபாடி போட்டிக்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இரண்டாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்கிய திரு ஜே சின்னத்துரை அவர்களையும் பிசிஏ எம்பிஏ பிடெக் தொழிலதிபர் கீழ உப்பரணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அதனைத் தொடர்ந்து நடுவர் அன்பளிப்பு செய்த திரு ஐ முருகபெருமாள் தேத்தான்குடியிருப்பு அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இரண்டாவது பரிசு வழங்க இருக்கும் சின்னத்துரை அவர்களுக்கு சந்தனமாலை திரு
இதனைத் தொடர்ந்து அடுத்த மாட்டமாக மருதகுளம் ஏனோக் அணியினரும் அதை எதிர்த்து ஆடும் பிகேசி Pulavankudieruppu அணியினரும் மைதானத்துக்கு அருகில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விக்டர் அவர்கள் அணிவிப்பார்கள் திரு சின்னத்துரை அவர்களுக்கு விக்டர் அவர்கள் சந்தனமாலை அணிவிக்க இருக்கிறார்கள்.
இரண்டாம் பரிசு வழங்கிய ரூபாய் பத்தாயிரம் வழங்குவர் திரு ஜே சின்னத்துரை அவர்களுக்கு திரு விக்டர் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்க உள்ளார்கள். இரண்டாம் பரிசு வழங்கிய
இரண்டாம் பரிசு வழங்கிய திரு சின்னத்துரை அவர்களுக்கு திரு விக்டர் அவர்கள் சந்தனமாலை அணிவிக்க இருக்கிறார்கள்.
பிபிவி ஜூனியர் பாய்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் புலவன்குடியிருப்பு ஜூனியர் பாய்ஸ் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள். அடுத்த ஆட்டமாக மருதகுளம் ஏனோக் அணியினரும்
அதனைத் தொடர்ந்து திரு சின்னத்த திரு சின்னத்துரை அவர்களுக்கு திரு ஆபிரகாம் அவர்கள் பொன்னாடை அணிவிக்க இருக்கிறார்கள்.
திரு சின்னத்துரை அவர்களுக்கு இப்பொழுது ஆபிரகாம் அவர்கள் பொன்னாடை போர்த்து கௌரவிக்க உள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மருதகுளம் ஏனோக் அணியினரும் பிகேசி Pulavankudieruppu அணியினரும் மைதானத்திற்கு அருகாமையில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.
திரு சின்னத்துரை அவர்களுக்கு திரு ஆபிரகாம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நமது ஆட்டத்திற்கு
நடுவர் அன்பளிப்பு வழங்கிய திரு ஐ முருகபெருமாள் அவர்களுக்கு நடுவர் அன்பளிப்பு வழங்கிய திரு ஐ முருகபெருமாள் அவர்களுக்கு திரு சந்தனமாலை அவர்கள், திரு சார்லஸ் அவர்கள் போட உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நடுவர் அன்பளிப்பு வழங்கிய ஐ முருகபெருமாள் அவர்களுக்கு சந்தனமாலை வழங்குபவர் சார்லி. இதனை அடுத்த ஆட்டமாக மருதகுளம் ஏனோக் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பி கே சி புலவன்குடியிருப்பு அணியினரும் மைதானத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து
நடுவர் அன்பளிப்பு வழங்கிய
புலவன்குடியிருப்பு ஜூனியர் பாய்ஸ் அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து பிவிவி ஜூனியர் பாய்ஸ் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும்
நடுவர் அன்பளிப்பு வழங்கிய ஐ முருகப்பெருமாள் அவர்களுக்கு திரு பவுல் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்க இருக்கிறார்கள்.
புலவன்குடியிருப்பு அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் பிவிவி ஜூனியர் பாய்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மருதகுளம் ஏனோக் அணியினரும் அதைத் தொடர்ந்து பி கே சி புலவன்குடியிருப்பு அணியினரும் உடனடியாக மைதானத்திற்கு அருகாமையில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அறிவிப்பு.
நமது ஆட்டத்திற்கு நடுவர் அன்பளிப்பு வழங்கிய திரு ஐ முருகப்பெருமாள் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது கிராமத்தைச் சேர்ந்த பட்டங்காட்டைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபர் ராஜ்குமார் அவர்களுக்கு
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
திரு சார்லின் அவர்கள் சந்தன மாலையை அணி அணிவிக்க இருக்கிறார்கள். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மருதகுளம் ஏனோக் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பி கே சி புலவன்குடியிருப்பு அணியினரும் மைதானத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நமது அழைப்பினை ஏற்று நமது ஆட்டத்தை வருகை தந்திருக்கும் ராஜ்குமார் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து திரு சாமுவேல் அவர்கள் ராஜ்குமார் அவர்களுக்கு சால்வை அணிவிக்க இருக்கிறார்கள்.
பிள்ளைகுளத்தைச் சேர்ந்த திரு பிள்ளைகுளம் பிள்ளைகுளத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன் அண்ணன் அவர்களுக்கு திரு ஜெபராஜ் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க இருக்கிறார்கள். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எஸ் டி ஆண்ட்ரோஸ் அண்ட் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் நான்காம் ஆண்டு கபடி போட்டியை
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மருதகுளம் ஏனோக் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பி கே சி புலவன்குடி அணியினரும் உடனடியாக மைதானத்திற்கு அருகாமையில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களது இறுதிக்கட்ட அழைப்பு.
நமது அழைப்பினை ஏற்று பிள்ளைக்குளத்தைச் சேர்ந்த நாகராஜன் அவர்களுக்கு திரு ஜான்சன் அவர்கள் பொன்னாய் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க இருக்கிறார்கள். நமது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் நாகராஜன் அவர்களுக்கு திரு ஜான்சன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். கடைசி ஒரு நிமிடம் நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மருதகுளம் ஏனோக் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பி கே சி Pulavankudieruppu அணியினரும் மைதானத்திற்கு அருகாமையில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.